கோபி எங்கேருந்து வராரு இதில்?
ஆக்சுவலாக என்னென்னா, இவங்க எல்லாமே ஒன்றா வேலை செஞ்சவங்க. டைம் ஃப்ரேம்ஸ் இந்த இதெல்லாம் எல்லாமே எல்லாமே ஒரு டீம்.
ம் வினோத். ம்
பிரதீப் சார், ஸோ இவங்க எல்லாமே இவங்கெல்லாம் பேசி பேசி ஃபார்ம் பண்ணது தான் இந்த ஃபார்மேட். ஸோ
இல்லை, கோபி சார் அதுக்கு முன்னாடியே மக்கள் யார் பக்கம் பண்ணியிருந்தாங்க.
பண்ணியிருக்காரு. ஆமாம் ஆமாம்
நேரடியாக கலைஞர் ஃபோன் பண்ணி ஷோவில் பேசுகிற அளவுக்கான ஒரு இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அப்படி ஒரு ஒரு தீவிரமான ஒரு பொலிட்டிக்கல் பர்சனை வந்து ஒரு சோஷியோ பொலிட்டிக்கல் டாக்குக்கு கொண்டு வருவதற்கான தாட் ப்ராசஸிங் என்னவா இருந்திருக்கும்?
நான் பார்த்து இவங்க ரொம்பவே பேசுறதுக்கான, அதாவது இப்போ என்னன்னா பொதுவாக நான் பார்த்து ஷூட்டு முடிச்சுட்டு மீடியாவில் ஆரம்பிக்கும் முடிக்கும் அவ்வளோதான் பேசுவாங்க. ஆனால் Antony சார் சரௌண்டிங்கில், பிரதீப் சார் சரௌண்டிங்கில் இவங்களா இருந்தால் அவங்க இதை பற்றியே நிறைய பேசுவாங்க.
ம்
அதாவது இதை ஒட்டி நிறைய பேசுவாங்க, அது இல்லாமல் அது அரசியல் பேசுவாங்க. டோட்டலாக அந்த பேச்சு அந்த வட்டத்துக்குள்ளே போயிட்டோன்னா அதுவே பெரிய போதை, அதுவே பெரிய விஷயங்கள். தினம் தினம் ஒரு படங்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இசையை பற்றி பேசுகிற Antony சார்லாம் இளையராஜாவை பற்றி பேசினா அப்படியே ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம் ஓன் பண்ணுவார்.
அவ்வளோ டோட்டலாக வேற ஒரு வடிவத்தை காமிச்சிருவார். நம்ம இளையராஜாவை பார்த்தது வேற, இவர் வந்து இன்னும் பிரம்மாண்டமான வேற ஒரு வடிவத்தை காமிப்பார். ஸோ அப்படி பேச்சு வழியாக தான் இது உள்ள வந்தோம். அவங்களுக்கு இயல்பாகவே அந்த வட்டம், அந்த ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் மாதிரி இருந்தாங்க. இவருக்கு கோபி சாருக்கும் அந்த ஆட்டிடியூடு இருந்துச்சு.
ம் பெருமிதம்னு சொல்லலாம்.
இது நீயானானாக்கான இதை வந்து ஈஸியாக அவரால் ரிசீவ் பண்ணி அதை ஒரு அதை பெருசாக்க முடியும் அவரால்.
ஒரு ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து இதை நான் சொல்கிறேன். இப்போது லேட் நைன்டிஸ் இல்லாட்டி ஏர்லி நைன்டிஸில் வந்து சன் டிவி துவங்குறாங்க. சன் டிவி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டிடி டிடியே பார்த்து பழகின ஒரு சமுதாயத்துக்கு, டிடியில் ஒளியும் ஒளியும் மட்டும் பார்த்துட்டு இருந்த நமக்கு புதுவிதமான நிகழ்ச்சிகள் காண கிடைக்குது.
ம் ம் ம்
டிடி தாண்டி சன் டிவி வராங்க, கோல்டன் ஈகிள் வராங்க, ஜெயா டிவி வராங்க.
ம்
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேளிக்கை நிகழ்ச்சிகள் இருக்கும்.
ம் ஆமாம்.
ரெகோ ஒரு புறம் நடத்துவார், இன்னொரு பக்கம் ஹமீத் சார் பாட்டுக்கு, சுரேஷ் சக்கரவர்த்தி சுரேஷ் சக்கரவர்த்தி
சுரேஷ் சக்கரவர்த்தி. ஆமாம் ஆமாம். சுரேஷ் சக்கரவர்த்தி தான் டிக் டிக் டிக். அப்போ இவர் வந்து ரெகோ வந்து ஜோடி பொருத்தம்.
ஜோடி பொருத்தம், இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம். ஆமாம்.
இந்த உரையாடல்ன்றது ஒரு ஒரு நிகழ்ச்சி துவங்குறதுன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாத் பிரேக்கர். அதுவரை இருந்திருந்த பிலீஃப் சிஸ்டம் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேலஞ்ச் பண்ணணும்.
ம்
if needed உடைக்க வேண்டிய ஒரு தேவை இருந்த ஒரு இடம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸே கூட ஆகட்டும், நான் பார்க்கிற வரையில வந்து தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்க்கும் NeeyaNaana எடுத்துக்கொள்ளும் தலைப்புகளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம் ம்
நான் சொல்றது ஏடிஎம்கே டிஎம்கே பாலிடிக்ஸில் தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ்.
ம் ம் அந்த நிலத்துக்கான பாலிடிக்ஸ்.
அதற்கு முன்னாடி வரைக்கும் இப்போ ஒரு நையாண்டி நம்ம முன்னாடி பேசின மாதிரி ஜென்ரலாக ஒரு விஷயம் பேசும்பொழுது ஒரு டாக்டர் நர்ஸ் பற்றின ஒரு ஒரு இழிவான ஒரு காமெடியாக இருக்கட்டும், காமெடின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு மறைமுக அண்டர்டோன் ஒரு வசை இருக்கட்டும், அதுக்கடுத்து ரிசர்வேஷன் பற்றி இருக்கட்டும், அதுக்கடுத்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னு இருக்கட்டும், அதுக்கடுத்து இவங்க எக்ஸ்ட்ரா காசு வாங்குறாங்க அப்படின்னு இருக்கட்டும்.
ம் ஆமாம். ம் ம்
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெருசாக சேஞ்ச் பண்ணுறதுன்றது ஒரு மேமத் டாஸ்க்.
ம்
இந்த மேமத் டாஸ்க்கை வந்து முதல்ல எடுத்துக்க எடுத்து இதை மக்கள்கிட்ட ரீச் பண்றதுக்கு வந்து என்னென்ன சேலஞ்சஸ் இருந்தது?
ம்
நான் கேட்குற சேலஞ்சஸ்ன்றது வந்து ஒரு ஆடியன்ஸ் வந்து விளையாட்டுத்தனமா பேசுறதுக்குமே அரசியலா பேசுறதுக்குமே மட்டும் பழகியிருக்க ஒரு ஆடியன்ஸை இந்த இதுதான் தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸ், நீங்க பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய விஷயங்கள் இது இதுதான் சொல்லி ஒரு ஒரு ரெண்டு தசாப்தங்களா நீங்க பழகிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
இந்த ப்ராசஸ் வந்து எவ்வளோ கஷ்டமா இருந்தது, இல்லை எப்படி இதை எடுத்துக்கிட்டீங்க?
ம் ம்
கிட்டத்தட்ட டீச் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இது எப்படி இது சாத்தியமானது?
ஆக்சுவலாக தமிழர்கள் எல்லார் மைண்ட்லேயுமே இது இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இந்த ஒரு அரசியல்.
How how can you be sure?
ஏன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அவங்க ஆல்மோஸ்ட் அவங்கள்ட்டையும் இதே கருத்து தானே இருக்குது. இல்லைன்னா அவங்க ஆமோதிக்க மாட்டாங்களே. NeeyaNaanaக்கு சக்ஸஸ் தரதோ, வெற்றிமாறன் ரஞ்சித் படங்களுக்கு சக்ஸஸ் தரதோ, அவங்க ஆல்ரெடி அரசியல் மயப்படுத்தப்பட்டவங்க. இது நம்ம போய் டீச் நம்ம போய் இது பண்ணுறோம் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ரொம்ப அதிகப்படுத்துகிற இதுன்னு நினைக்கிறேன். டீச் பண்ணல, அவங்க நினைக்கிற பாலிடிக்ஸை நம்ம பேசுகிறோம்.
ம் இல்லை திலீப், ஏன் நான் மாறுபடுறேன்னா, not trying to flatter you.
ம் ம்
இப்போ அசியூமிங் இப்போ NeeyaNaana ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தொடங்கியிருக்கீங்கன்னு வைங்க. நான் சொல்றது ஆர்குட்டு முடிஞ்சு ஃபேஸ்புக்கு கோலோச்சி ட்விட்டர் கோலோச்சும் காலத்தில் வந்து நீங்கள் துவங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த டோன், இந்த செட்டப், மக்கள்கிட்ட இந்த பேசுகிற அந்த டொனாலிட்டி வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம் எஸ்
It was tailor made for the the next gen.
ம் ம் ம்
ஆனால் இந்த two thousand six seven eight nine கிட்டத்தட்ட வந்து காமனர் சோஷியல் மீடியான்றதை வந்து மிஞ்சி மிஞ்சி போன ஒரு பிளாக் இல்லை ஒரு வாசகர் கடிதம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு இன்டர்சேஞ்ச் ஆஃப் ஐடியாஸ்ன்றது ஈஸியாக இல்லை இல்லை.
ம் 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 ம்
இப்போ நான் ட்விட்டரில் உங்களை டேக் பண்ணி கேவலமாக திட்ட முடியும், ஃபேஸ்புக்கில் உங்களை டேக் பண்ணி உங்களை பாராட்டி எழுத முடியும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஃபீட்பேக், கான்ஸ்டன்ட் ஃபீட்பேக் இல்லாத ஒரு டைமில் ஒரு ஆடியன்ஸை பழக்குதல்ன்றது வந்து ஒரு ஸ்டர்னஸ் டாஸ்காக இருந்திருக்கும் இல்லையா?
ம்
அப்போ அந்த ஃபேஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்குறேன்.
ஓகே, நான் ஒரு சின்ன இதோட இப்போ காமராஜர், கலைஞர், அண்ணா இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஒரு இது இருக்குது அப்படின்னா, ஒரு மாடல் இருக்கும். தமிழ்நாடே தன்னோட மனசாக இருக்கும். அவங்க மைண்ட் அந்த அந்த மேப் வந்து அவங்க ம இதுதான், அவங்க மனசு தான் முழுக்க.
கலைஞர்
அதோட எல்லா இண்டு இடுக்கும் தெரிஞ்சவங்களால தான் அதை அப்படி ஆளுமையோட ஒரு ரூல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதை வச்சுங்களேன்.
சம்டைம்ஸ் பார்க்கும்போது தமிழ்நாடு இவங்களுடைய அவுட்வர்ட் ப்ரொஜெக்ஷன் மாதிரி தெரியும்.
ஆ அந்த இது சம்வேர் அதை ரொம்ப ரிசீவ் பண்ணவங்க இருக்காங்களே, அவங்களோட ஒரு இப்போ Antony சார் அவர் சொ சொல்லிக் கொடுத்த அந்த விஷயம், NeeyaNaanaவோட எடிட்டோரியல், இது எல்லாமே அவங்களோட மனசை உள்வாங்குச்சு. இப்போ பெரியார் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாருன்னா, நான் சொன்னால் இந்த மக்களுக்கு இந்த இது இருக்குது, இந்த எண்ணம் இருக்குது, அவங்க குரலை நான் பிரதிபலிக்கிறேன் அப்படின்னு தான் பிரதிபலிப்பு இருப்பேன். அதனால தான் அந்த ஒரு சப்போர்ட் வருது. அண்ணா சொல்கிறாருன்னா அந்த சப்போர்ட்டாக தான் வருது. சம்வேர் NeeyaNaanaவும் இது மக்கள்கிட்ட உள்ளே இருக்க ஒரு அவங்களே வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கே அந்த நியாயம் தெரியும். ஆனால் அவங்களே ரிசர்வேஷனுக்கு ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கே முழு நியாயம் தெரியும், அவங்களுக்கே அதை ப பயனாளி பயனாளியை விட அவங்களுக்கு அவங்க அவங்களே அந்த அரசியல் தெரிஞ்ச ஆள்லாம் இருப்பாங்க.
அவங்களே அதனோட பயனாளியா இருப்பாங்க. ம்.
பட் அவங்க வந்து இந்த பாப்புலிஸ்டில் எப்போவுமே இருக்கும், பாப்புலிஸ்டுக்கான ஒரு இதை பேச்சுகளை பேசுறது.
மைண்ட் செட் இருக்கும். உதாரணமா உதாரணமா எது சொல்வீங்க?
ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போயிடுவீங்க அப்படின்றது ஒரு, நீங்கள் சும்மா ஒரு ஒரு கான்செப்டாக எழுதிட்டீங்கன்னா
பழைய கல்கி குமுதம் ஜோக் அந்த மாதிரி.
அதை திரும்ப திரும்ப அதை பேசும் போதெல்லாம் அதை பேசுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்த ஒரு இதான் ஒரு ஃப்ரேஸ் அப்படின்னா அவங்களால, அதான் Antony சார் வந்து இது யாராச்சும் வந்து நாங்கள் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்னு உடனே நாங்களும் எல்லாருமே தான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அது என்ன ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்வாங்க. அதாவது ஒரு விஷயத்த ஒரு சொல்லாடல் இருக்குது அப்படின்னா அதை உடைக்கவே மாட்டாங்க. அதை உடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக அப்படியே அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் அந்த ரிப்பீட் பண்ணுறதை கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணோன்னா அது கரெக்டு தானா, நீங்கள் சொல்கிறது இது தானா, நீங்கள் சொல்கிறது வந்து சரியானது தானா, தர்க்கமானது தானா, நியாயமானது தானான்னு கேள்வி கேட்டது மட்டும் தான் NeeyaNaanaன்னு நினைக்கிறேன். அது கேள்வி கேட்டோன்னா அவங்களுக்கே தோணிருக்கு, ஆமால கரெக்ட் இல்லை, த இவங்க சொன்னது கரெக்டு தான், நம்ம இவ்வளோ நாள் நம்ம வேறு விஷயம் ஏதோ பேசிகிட்டு இருந்தோம், அது தப்பு தான். இப்போ மனப்பாட கல்வி அப்படின்றது வந்து எல்லாமே கல்வியே மனப்பாடம் ஆயிடுச்சு, கல்வியே மனப்பாடம் ஆயிடுச்சு ஆ அப்படின்றத வார்த்தை வந்து எப்படி வந்திருக்கோன்னு தெரியாது, ஏறி இருக்கும் மைண்டில்.
பிராய்லர் கோழி ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி. ம்.
ஓகே, ஒரு ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் படங்களை பார்த்துட்டு ஆர் அப்போ வந்து வெகுஜன இதழ்கள் எல்லாத்துலேயும் பார்த்துட்டு அந்த வார்த்தை ஒரு எங்கெங்கெல்லாம் ரிஜிஸ்டர் ஆகணுமோ,
இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை ஊழல் தான். இந்த மாதிரியான பிலீஃப்.
ஆமாம், நிறைய வார்த்தைகள் உள்ளே இறங்கிடும். இறங்கிட்டு இவங்களே அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. கல்வின்னு நீங்கள் எடுத்தோன்னா அது மனப்பாட கல்வி, ஏன் மனப்பாட கல்வி படிச்சு தானே இப்போ என்ன அது நம்மளுக்கு வெற்றி தரலையா, ஏன் மனப்பாடம் பண்ணால் என்ன தப்பு, சம்திங் இப்படி ஒரு கவுண்டர் வராது.
ம்.
நம்ம அதை எடுத்து அப்படியே அதை ஒரு என்ன எல்லா சொல்லியும் எல்லா பேச்சரங்கத்துலேயும் ஈவன் யார் யாரெல்லாம் அந்த இதை இப்போ ஒட்டி வளர்ந்தாங்களோ ஈவன் அந்த கட்சியே வந்து அந்த மேடையில் பேசும். இப்படியான ஒரு இது ந நடந்துச்சு. இது இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் மேக்கிங் நினைக்கிறேன்.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ரொம்ப ஹெவியாக நடந்துச்சு.
ம். ம். ம்.
அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபுல் ஃபோர்ஸில் அவங்களோட வாரே அங்கே தான் இருந்துச்சு. அந் ஆமாம், ஒப்பீனியன் ஐடியாலஜிக்கல் வார், ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனாக அப்படின்னு நிலை நிறுத்திடுது.
ஐடியாலஜிக்கல் வார்னு சொல்லலாமா?
அங்கங்கே அது வந்துக்கிட்டே இருக்கும். அது ஈவன் ப பல சேனல்ஸ் அப்போ வந்தாலும் பல இது வந்தாலும் இதை திரும்ப எக்கோ பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை பிரேக் பண்ணாது. இதை பிரேக் பண்ண ஆரம் ஆரம்பித்தது வந்து இந்த இயர்லி இந்த NeeyaNaana பீரியட், இந்த பீரியட், அதுக்கப்புறம் வந்த எல்லா talk show, even news channels, இது எல்லாமே அதை ஒட்டி அப்படி வந்தோடனே அதை எல்லாம் பிரேக் பண்ண ஆரம்பி ஆரம்பித்தாங்க. அது வெறும் நாங்கள் யோசிச்சது கிடையாது, அது வந்து மக்கள்கிட்ட இருந்த ஒரு கனல். அந்த க கனல் இருந்தனால தான் இது நடந்துச்சு.
அதை ஊதி ஒரு பெருந்தியாக மாற்றியிருக்கிறீர்கள்னு எடுத்துக்கலாமா அதை?
ஆமாம்மா, யா.